இப்போ தான் விஷயம் வந்து இறங்குது. மட்டன் பிரியாணி அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பார்ப்போம் என்ன செய்கிறாங்கன்னு.
13 days, 13 videos. Today is the 16th. 30, 34, 30 video, 16, 16வது video.
Very good. இஸ்லாஹா centre அப்படின்னு அங்கேருந்து நமக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க. அங்கேருந்து நம்ம வந்திருக்கோம். இன்ஷா அல்லாஹ் உள்ள மீட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. மீட்டிங் வந்து ஹிந்தியும் இங்கிலீஷும் சேர்ந்த மாதிரி ஒரு மீட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. அதனால அதுக்கு நம்ம கொஞ்சம் தூரங்கிறனால மீட்டிங்லேருந்து வெளியே வந்துட்டோம். நம்ம மக்கள் நின்னாங்க, மக்கள் வர்றாங்க, அவங்கள காட்டுறேன். என்ன இஃப்தார் ரெடி பண்ணியிருக்காங்க அதை உங்களுக்கு காட்டுறேன். இதன் மூலியமாக இவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படிங்கிற விஷயத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ அப்படி நம்ம உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. இங்கே வந்து நம்ம மக்கள்லாம் வெயிட் பண்ணி நிற்கிறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். என்ன
தம்பி என்ன பண்ணுறாங்க? தம்பி என்ன கேட்போம்.
ഇത് മസാല,
எந்த மசாலா உண்டு?
ഇത് ബട്ടർ ചിക്കൻ,
பட்டர் சிக்கன், பின்ன
ഇത് ചിക്കൻ കറി, ഇത് ബീഫ് വരട്ടിയത്, ആ ഇത് ബിരിയാണി മസാല, ഇത് chicken curry masala, butter chicken masala,
பீஃப் வரட்டியது, ஓகே. பின்ன masala, okay
ഇത് ബീഫ് വരട്ടിയ മസാല,
ஓகே. அது சிறிய பேக்கு, இது பெரிய பேக்கு. ஓகே.
ഇത്
பிரியாணி மசாலா எல்லாத்துக்கும்.
ബിരിയാണി മസാല. എല്ലാத்துക്കും എല്ലാ ഐറ്റംസും ചിക്കന്, മട്ടന്, മീന് അങ്ങനെയൊക്കെ ഉണ്ടാവും.
இது ஓகே. இன்னுം எവിടെ கிட்டும்? இப்போ வேறு ஏதாவது ஆளுக்கு வேணும்னா எവിടെ வாங்கும்?
നാൾക്ക് സൽമാനങ്ങളെ നാൾക്ക് എവിടെ കിട്ടും?
நம்பர் உண்டா?
നാല് നമ്പർ.
டெலிஃபோன் நம்பர்? நம்பர் கொடுங்க, உங்கள் நம்பர் கொடுங்க.
നമ്പർ ഇത് നോക്കിയാൽ വായിച്ചു. 057.
இல்லை, அது கார்டு கொடுங்க, நான் இதில் போட்டுக்கிறேன், போஸ்ட்டில் போட்டுக்கிறேன். ஓகேயா? Okay, thank you. ஓகேயா? அப்படி இங்கிட்டு வந்தோம்னா இங்கிட்டு வந்து நோன்பு திறக்கக்கூடிய ஏற்பாடுகள் அதி தீவிரமாக நடக்குது. அல்ஹம்துலில்லாஹ்.
Juice, தண்ணி, பழங்கள், சம்சா, ஒரு கட்லெட். லாங்குவேஜ் என்ன இங்கே?
நம்மளோட இங்கிலீஷ்.
இங்கிலீஷ். அடுத்த லாங்குவேஜ் அரபிக்.
அடுத்த லாங்குவேஜ் அரபு.
நீங்கள் அரபிக்கு பேசுவீங்களா? பேசுவீங்க கொஞ்சம் கொஞ்சம். அதனுடைய சரி. உங்க பேரு? நீங்க அமைதியா இருங்க. அகமது. எப்படி இருக்கீங்க? நீங்க என்ன படிக்கிறீங்க? நைன்த்தா? பிரதர்ஸா? நீங்க ஏதாவது ஸ்டூடெண்ட் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
இங்க நல்லா தான் சொல்லி தராங்க.
உங்க ஸ்கூல் பேர் என்ன ஆக்சுவலாக? இல்லை, அந்த இந்தியன்.
Indian international.
Okay, நல்லா சொல்லி தர்றாங்க. ஒன்றும் தமிழ் சப்ஜெக்ட் இருக்கா?
தமிழ் சப்ஜெக்ட் Second third language.
இருக்கு. Third லாங்குவேஜா? நீங்கள் தமிழ் படிக்கிறீங்களா? படிக்க தெரியுமா? நீங்கள் படிப்பீங்களா? படிக்க தெரியும். ஓகே, ரொம்ப சந்தோஷம். உங்களை சந்திச்சதுக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you. அன்புறவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், நம்ம பிள்ளைங்கள்ட்ட கேட்டோம், தமிழ் இந்த ஸ்கூலில் படித்தாங்களாம். பட்டு ஸ்கூல் சூப்பராக சொல்லித் தர்றாங்க. அரபி, இங்கிலீஷு, மலையாளம் எல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம பிள்ளைங்கள இதே மாதிரி நிறைய பிள்ளைங்க இருக்காங்க. நமக்கு தமிழ் தெரியுங்கிறனால தமிழ் பிள்ளைய தேர்ந்தெடுத்தோம். இதே மாதிரி நிறைய பிள்ளைங்க படிக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த ஸ்கூல் வந்து இன்னொரு தமிழ் தைக்கணும். ஸ்கூல் பேர் என்ன தம்பி?
Indian international.
Indian international school. மாஷா அல்லாஹ். இப்போ இஃப்தார் முடிஞ்சு, சலாம் முடிஞ்சு, அடுத்து மீட்டிங். நாங்கள் மீட்டிங் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி தம்பி ஒரு பேட்டி போட்டாச்சு. பேட்டி முடிச்ச கையோட நம்ம அடுத்து இன்ஷா அல்லாஹ் ஒரு சின்ன மீட்டிங் ஒன்று இருக்குது. அது முடிச்சோன்னே தான் விஷயம் இருக்கான்னு சொன்னாங்க. ஓகே, எல்லாம் பாருங்க. இப்போ தான் விஷயம் வந்து இறங்குது. மட்டன் பிரியாணி அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பார்ப்போம் என்ன செய்கிறாங்கன்னு.
അതുകൊണ്ട് والله انت كويس.
அன்புறவுகளே, இஃப்தார் முடிஞ்சுச்சு அல்ஹம்துலில்லாஹ். இது ஒரு மதரசாவுக்குள்ளே ஒரு அந்த குறிப்பிட்ட ஆர்கனைஸ்க்குள்ளே பண்ண ஒரு இஃப்தார் விருந்து. அல்ஹம்துலில்லாஹ் இஃப்தார் முடிஞ்சு சில பல பயான்கள்லாம் நடந்துச்சு, அதுவும் முடிஞ்சு. இப்போ வந்து மட்டன் பிரியாணி ஏற்பாடு பண்ணியிருக்கான் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக மக்கள்லாம் வந்து இருக்கிறாங்க. மட்டன் பிரியாணி வந்திருக்கோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படி நம்ம மக்கள்லாம் வாங்குறதுக்கு தயாராகிட்டா காட்டுறேன் உங்களுக்கு. நான் தலைவர் மட்டும் ஸ்பெஷல், ரெண்டு கையிலையும் பாருங்கள். ஒரு கையில் ரைத்தா, ஒரு கையில் சேலாட் கொடுக்குறாரு.
இந்தியன் இஸ்லாஹி சென்டர் ஜித்தாவில் உள்ள இஃப்தாருக்கு அவருக்கு வந்த அழைப்பை எங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருந்தாங்க.
ஆ
நாங்கள் எல்லாம் வந்து அண்ணனோட அழைப்பை ஏற்று நாங்கள் வந்திருந்தோம்.
ம்
அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக இருந்துச்சு. ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுத்தாங்க, ஆங்கிலத்தில் கொடுத்தாங்க, இருந்தாலும் புரிஞ்சது.
ம்
நன்கொடை சம்மந்தமாக, அறக்கட்டளை சம்மந்தமாக பேசினாங்க.
சரி.
நல்லபடியாக இருந்தது.
ம் அப்புறம் சாப்பாடு போக்குவரத்து அது சொல்லவே இல்லை, முக்கியமான விஷயத்த.
அல்ஹம்துலில்லாஹ். சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்தது.
ஆ ஆ ஆ
பிரியாணி கொடுத்துருந்தாங்க, ஹைதராபாத் பிரியாணி, டீ கூட கொடுத்துருந்தாங்க.
ம்
பீஸும் தனியாக கொடுத்தாங்க. நல்லா இருந்தது.
இஃப்தாருக்கு
இஃப்தாருக்கு வந்து பழங்களும் பல ஜூஸும் கொடுத்துருந்தாங்க.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
சமோசா கொடுத்துருந்தாங்க. இங்கேயும் கொடுக்காம ஒரு சிக்கன் கட்லெட் கொடுத்துருந்தாங்க.
ஆ ஆ நல்லா இருந்துச்சு.
அதுதான் அதில் ஸ்பெஷல். நல்லா என்னுடைய சிக்கன் கட்லெட் இவர் தான் சாப்பிட்டாரு. அப்படியே சொல்ல சொன்னாரு.
அது பொய், நான் பார்த்துக்கிறேன். அன்புறவுகளே, 30 நாள் 30 வீடியோ, 16வது வீடியோ இன்றைக்கி வந்திருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இது ஒரு மதரசாவுக்குள்ளே ஒரு அந்த இஸ்லாஹா சென்டர்னு உள்ளே இருக்குது. அதுக்குள்ளே இந்த இஃப்தார் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. சூப்பராக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. மாசல்லா மன நிறைவாக இருந்துச்சு. அது இல்லாமல் இந்த தம்பிகளை பார்த்தது, அவங்கள்ட்ட ஒரு 4 வார்த்தை பேசுனது, இங்கே உள்ள முக்கியமான சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் வேறு ஒரு வீடியோவில் இன்றைக்கி சாப்பாடு வந்து ஹைதராபாத் பிரியாணி, முக்கியமாக மட்டன் பிரியாணி, அதை சொல்ல மறந்தாச்சு. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் இன்னொரு இடத்துல இன்னொரு உணவோடு சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Kaarai food vlogger Habib Rahman.
Done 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 done.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.